கடை கடையா ஏறி ஏறி இறங்குறாங்கங்க. என்னங்க தேடுறீங்க?
ஃபேன் தர்றோம்.
அந்த விளையாடுன ஃபேனு எங்கேயும் கிடைக்கல. எங்க ஸ்கூல் சைடு போனா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை.
ஃபேனுக்கு நாங்கள் ஃபேன்.
பிடிச்சிட்டோம் ஹேண்ட் ஃபேனு. இதோ பாருங்க.
கொஞ்சம் கம்பர் கட்டி
எங்க
கம்பர் கட்டி
ஏ அந்த குலாப் ஜாமுன் நல்லா இருக்கும்.
வாங்கி
எத்தனை எவ்வளோக்கா அது? 5? எத்தனை வேணுங்க அது உங்களுக்கு?
எனக்கு உனக்கு மட்டும் வாங்கிக்க, நான் சார்.
அந்த புளிப்பு மிட்டாயெல்லாம் இல்லைல்ல? இது சப்பி சாப்பிடணும் அந்த புளிப்பு மிட்டாய். புளியில இருக்குமாக்கா? ஐயோ ஆ அதுதான்.
இது
அது இருக்கு.
இல்லைன்னா ஆ அது வேணாக்கா. ஓ அந்த அந்த சாக்லேட்டும் தாங்க ரெண்டு. ஐயோ சீனி போட்டு தான் இருக்கும். சீனி இல்லாம பிளேனா இருக்கா?
இல்லை.
கொஞ்சம்
இது கயிறு மிட்டாய் வேணுமா, நூல் மிட்டாய்?
வேண்டாம், இது கூட வேண்டாம்க்கா. இது தாங்க.
இது வேணுமா? புளிப்பா இருக்கும்.
ஆ வேண்டாம், இந்த இதுவே தாங்க. அதுல புளி இருக்கும் தானே அது?
புளிரா
ஆ இதுதான்.
எத்தனை?
எங்க எத்தனை வேணும் இது? 1. பாத்தீங்களா லிஸ்ட்டு? எனக்கு மாம்பழம் வேணும்.
என்ன பாரு, நான் கொடுங்கக்கா. அது எவ்வளோக்கா? அது ரெண்டு கொடுங்கக்கா.
5 ரூபா.
ஒரு வழியாக ஏரியாக்குள்ள வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி
இது மாதிரி வாங்கினா 1 ரூபா. இது மாதிரி வாங்கினா
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சில பொருட்கள் வாங்கியிருக்கோம் அந்த கடையில். முக்கால்வாசி ஃபுல்லாக 90s kids கடை தான் போலுக்குதுப்பா. எவ்வளோ பழைய பழைய ஐட்டங்கள் இந்த பாருங்க.
பாருங்க பால்.
இதெல்லாம் வந்து எங்கள் பப்புளுக்கு வாங்கியிருக்கேன். ஒன்று தான் பப்புளுக்கு, மிச்சம் ரெண்டு பக்கத்தில் இருக்கிற அசிரியாக்கும் மனோக்கும். ஆமாம், அவனுக்கும் கொடுத்துடணும். இது பப்புளுக்கு. பப்புளு ஒன்றும் பண்ணாது, சும்மா வேடிக்கை பார்த்துனுக்கும்.
இது இது மனோ ஆச்சுமா. ஐயோ இதுல எந்த கலர் எடுக்க போறீங்க?
யாருக்கு? பப்புளுக்கா? பப்புளு எது இருந்தாலும் பிச்சு தான் போடும். அது எது இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி எடுக்கக்கூடாது, சுருட்டணும். அப்படிதான்.
ஹாஸ்டல்ல வந்து அப்போ ஹாஸ்டலில் வந்துச்சு. நாங்கள் அதை வச்சு விளாடுவோம். அழுகிற ஸ்மைலி, சிரிக்கிற ஸ்மைலி,
எமோஜியா?
Smiley smiley. அது
ஸ்மைலினாலே சிரிக்கிறது தான். இதை மாதிரி அழுகுற ஸ்மைலி சிரிக்கிற ஸ்மைலின்னு சொல்றாங்கன்னு தெரியல எனக்கு.
பாருங்க. இது எனக்கு இந்த புளி எப்படி பேசுறாங்க?
பார்த்தீங்களாங்க? புளி மூட்டையா? புளிப்பு மிட்டாயா?
சூப்பரா இருக்குல்ல இது? சிங்கிச்சா சிங்கிச்சா சிங்கி சிங்கிச்சா.
இதை வாங்குறதுக்கு தாங்க நாங்கள் மெயினாக போனோம். இந்த விசிறி எல்லாருக்குமே தெரியும். நம்ம கையில் வச்சு அப்படியே சுற்றி விட்டா சூப்பராக பறந்து போகும். அதுக்கு அடுத்தது எனக்கு ரொம்ப அந்த புளி மிட்டாய் பிடிக்கும், அதை சாப்பிட்டுட்ருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பபுள்ஸ். இந்த பபுள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே பிளாஸ்டிக்கில் லைட்டான ஒரு பிளாஸ்டிக் கவர் வரும் பார்த்திங்களா, அது மாதிரி இருக்கும்.
என்ன மாதிரி பயந்துருவான் போல. எந்த சவுண்ட் கேட்டாலும் அவன் சவுண்ட் கேட்டாலே பயந்துருவேன்.
இது நம்ம எடுத்து ஊதுனா அதில் வந்து சூப்பராக அந்த ஒரு சூப்பரான ஒரு பால் கிடைக்கும் நமக்கு. இது பார்க்குறதுக்கு இந்த சோப் ஆயிலில் வந்து நம்ம முட்டை விட்டு விளாடுவோம்ல, அது மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்களேன் பாப்பா எப்படி பார்த்துட்டு இருப்பான்னு. அவனுக்கு தான் இதை எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்தார் சாம். நிறைய பொருள் வாங்கணுன்னு தான் ஆசை. ஆனால் எங்களால் முடிஞ்ச கொஞ்சோண்டு தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். வீடு கொஞ்சம் ரொம்ப மோசமாக தான் இருக்கும், அதை கொஞ்சம் கண்டுக்காதீங்க, க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா த்ரோட் வந்து எனக்கு ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. என்னுடைய வாய்ஸு கொஞ்சம் நல்லா இருக்காது.
ஒரே செகண்ட்ல இவர் வந்து உடச்சி போட போறாரு. அதான் நடக்க போகுது.
அது உடைச்சாலும் பரவாயில்ல, அவனுக்கு கொடுக்கறது தான் இது. இந்தாம்மா கண்ணுக்கு தெரியுதா? இந்த பாரு,
புஷ், அவ்வளவுதான். புஷ்ன்னு போக போகுது.
இவ்வளவுதான் வேலிடிட்டி. பாத்தீங்களா? இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக வாங்கினது. இதை பாத்துக்க, முடிஞ்சிருச்சு.
உனக்கு அவ்வளவுதான், வந்து முடிஞ்சு போச்சு.
அது கதை முடிஞ்சு விட்டது, அவ்வளவுதான். சரிங்களா? இது வந்து 5 ரூபா, 5 ரூபா நசிய போட்டான்.
எனக்கு 10 ரூபாய் பைத்தியம்.
அதான் ஒண்ணு 5 ரூபா. இப்ப இன்னொன்னு இருக்குது.
அப்படியா?
இது வந்து நான் நாளைக்கு ஊதிக்கிறேன். இதோட கதை இவ்வளவுதான். இதை வச்சிருந்தா அழகா இருக்கும். 2 நாளைக்கு செவுத்துல ஒட்டி வச்சுட்டா கூட 2 நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் சுருங்கிற தூக்கி போட்டுடலாம்.
எங்க உங்க மருமக பிச்சு போட?
ஏண்டா ஏண்டா 2 செகண்ட் வைக்க கூடாதா? ஏன்டா இப்படி பண்ற? இப்ப பிபி ஊதுன வந்து ஓட்டான், தெரு மணிக்கு ஓடுறான்.
பிபி அவனுக்காக அவன் வீட்டுக்கே வரமாட்டா போல. ஐயோ ஐயோ செல்லம்.
பிபி ஓகே.
பாப்பா வளர்றாள், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்கிறான். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எபினேசரே அந்த பாட்டுக்கு அவன் அவ்வளோ சூப்பராக கை தட்டிகிட்டு இருக்கான். எப்போவுமே அம்மா வந்து கைத்தட்டு கைத்தட்டுன்னு ஆக்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நாங்கள் வேறு ஒரு பாட்டு வச்சுருக்கோம், கைத்தட்டு கைத்தட்டு கேபிக்கு கைத்தட்டு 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 லிவிங்ஸ்டனுக்கு கைத்தட்டு. நான் தான் இந்த பாட்டை சும்மா பாடிட்டே இருப்பேன். அது மாதிரி தலையாட்டி வேணாம் வேணாம் சொல்லுவான். இதெல்லாம் சூப்பராக பண்ணுவான். Okay, bye.
உம்மை விட வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?